Watermelon கொளுத்திடுவோம்.
Watermelon இன்னைக்கு கொளுத்திடுறோம்.
நம்ம சூர்யா கார்ஸோட அடுத்த அங்கம் நம்ம dragon crackers தான் இருக்கும். ஃபுல்லாவே பிராண்டட் crackers சொல்லியிருக்காங்க.
நியூ வெரைட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு அட்ராக்ஷன் பண்ற மாதிரி நிறையவே வந்துருக்கு.
நிறைய இருக்கு.
கலர் ஒரே டைம்ல 9 ஃபங்க்ஷன் நம்ம ஐபிஎல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ஒரே டைம்ல பிரைஸ் ரேஞ்ச்னா ஸ்டார்டிங் பிரைஸ் என்ன பிரைஸ்ல இருந்து ஸ்டார்ட்
6 ரூபால இருந்து 3500 ரூபா வரைக்கும் இருக்கு ப்ரோ.
ஆகும்? ஓகே,
புதுசா கல்யாணம் பண்ணவங்க எல்லாம் இந்த கையில வச்சுட்டு போடுவாங்க பாருங்க, பாக்குறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கும் போட்டோ.
<laughs> செமையா இருக்கு. மேக்ஸிமம் நம்மகிட்ட பிராண்டட் தான்.
நம்ம கிட்ட எல்லாமே பிராண்டு மட்டும் தான், லோக்கல் எதுவுமே பண்ணல. பிராண்டா பண்ணாலுமே ரேட்டு கம்மியாகவும் பண்றோம்.
சூப்பர் பண்ணணும்.
மினிமம் நம்ம வெப்சைட்ல 1000 ரூபாய்க்கு பண்ணலாம் ப்ரோ. கால் பண்ணி கூட 1000 ரூபாய்க்கு பண்ணலாம்.
இந்த வருஷத்தோட நியூ வெரைட்டிஸ்ன்னு நினைக்கிறேன்.
இது இந்த வருஷத்தோட நியூ வெரைட்டி ப்ரோ, ஸ்பூக்கி.
உங்ககிட்ட இருக்க எல்லாமே ஒரு ஃபங்க்ஷன்லாம் இல்லை, எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன் தான்.
எல்லாமே டபுள் டபுள் ஃபங்க்ஷனா, எல்லாமே பிராண்டட் மட்டும்தான். எதுவுமே லோக்கல்னு சொல்லிக்கிறதுக்கு நமக்கு இடமே கிடையாது
பின்னாடி விசில் சத்தம் கேக்குதான்னு பாருங்க. விசில் சத்தம், அப்படியே கிராக்கர் சத்தம் கேக்குதா? அப்படின்னா நம்ம எங்க இருப்போம்? Sivakasi தான் வந்து வந்திருக்கோம். Sivakasi யில நம்ம சூர்யா கார்ஸ் இருக்காங்களா, சூர்யா கார்ஸோட இன்னொரு அங்கமான dragon crackers தான் வந்து வந்திருக்கோம். ஸோ உள்ள போயிட்டு ப்ரோவை welcome பண்ணிட்டு என்ன மாதிரி crackers எல்லாம் இந்த 2025 நியூ வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? வீடியோ ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பாருங்க, ஃபுல்லா ஷாப் ஃபுல்லாவே ஃபுல்லி லோடட்ல இருக்கு. ஃபுல்லாவே பிராண்டட் crackers சொல்லியிருக்காங்க. அண்ணா வந்த பக்கம் welcome பண்ணிக்கலாமா? வாங்க ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ப்ரோ. வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கும்.
சூர்யா கார்ஸோட அடுத்த அங்கம் dragon cracker.
நம்ம dragon Crackers
super. வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் வேற லெவல்ல ஓபன் பண்ணிருக்கீங்க.
ப்ரோ. ஆமா
இன்னொன்னு, நான் வெளியே வரும்போது போர்டை பார்த்தேன், 75% போடுறீங்க.
ஆமா ப்ரோ,
எல்லாருமே Sivakasi யில 90, 100, 120, 130 கொடுத்துட்டு இருக்காங்க.
100 120 கொடுக்குறாங்க ப்ரோ. நம்ம 75 கொடுத்தாலும் பிராண்டடா கொடுக்குறோம். அதே மாதிரி என்ன நெட் ரேட் வருமோ 95 கொடுக்குறவங்களுக்கு அதே நெட் ரேட்ல நம்ம கொடுத்துருவோம் பிராண்டடா. ஏன் அதை விட கம்மியாக தான் ப்ரோ இருக்கும் நம்ம கிட்ட சரக்கு.
அப்போ அவங்க ரேட்டே நம்ம ரேட்டையும் கம்மி பண்ணி பார்த்தா கம்மியா இருக்கும்.
கம்பேர் பண்ணா பார்த்தா கம்மியாக தான் இருக்கும் நம்ம கிட்ட.
பிராண்டட்ல நம்ம தான் பெஸ்ட்.
பிராண்டட்ல நம்ம தான் பெஸ்ட்.
ரைட். ஸோ அவங்க சொன்ன மாதிரி ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாமே எப்படி இருக்கு என்னன்னு ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ப்ரோ, இப்போ நியூ வெரைட்டிஸ் என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு ப்ரோ? இப்போ தான்
நியூ வெரைட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு அட்ராக்ஷன் பண்ற மாதிரி நிறையவே வந்திருக்கு ப்ரோ.
நிறைய இருக்கு.
கலர்ஃபுல்லா வந்திருக்கு, பிங்க் கலர்ல இருந்து வந்திருக்கு, எல்லாமே வந்திருக்கு.
அதுவும்
கிட்ஸுக்கு அட்ராக்ட் பண்ற மாதிரியே.
நிறைய நிறைய பக்கம் போய் பார்த்துருப்பீங்க. ஒன்ஸ் நம்ம ஷாப் அங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்க. இங்க இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பா வித்தியாசமா தான் இருக்கும். ஸோ இதை பத்தி தான் இன்னைக்கு எக்ஸ்ப்ளோர் வந்து பண்ணி பார்க்க போறோம். என்ன மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வந்து காமிக்க போறோம். நம்ம ஓனா யூஸ் பண்ணி வந்து காமிக்க போறோம். டெஸ்டிங் எல்லாமே பண்ணி காமிக்க போறோம். முக்கியமா இப்போ பிரைஸ் ரேஞ்ச்னா ஸ்டார்டிங் பிரைஸ் என்ன பிரைஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும்?
6 ரூபால இருந்து 3500 ரூபா வரைக்கும் இருக்கு ப்ரோ நம்ம கிட்ட.
Okay, super. இப்போ எங்க இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம் ப்ரோ?
நம்ம இங்க கம்பியில இருந்தே கூட பார்க்கலாம் ப்ரோ.
ஓகே ப்ரோ, கம்பியில வந்து எத்தனை சென்டிமீட்டர்ல ஆரம்பிச்சு எத்தனை சென்டிமீட்டர்?
கம்பியில இருந்துலாம் பாத்தீங்க அப்படின்னா 7 சென்டிமீட்டர்ல இருந்து நம்ம கிட்ட வந்து 50 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கு ப்ரோ.
50 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கு.
50 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கு. அதே மாதிரி எல்லாருமே லைக் பண்ற ரொட்டேட்டிங் ஸ்பார்க்கிள் முதற்கொண்டு இருக்கு bro.
Super. Rotating sparkle.
Sparkle புதுசா கல்யாணம் பண்ணவங்க எல்லாம் இந்த கையில வச்சுட்டு போடுவாங்க பாருங்க, பாக்குறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கும்.
Super super. <laughs> செமையா இருக்கும்.
போட்டோ ஷூட் பண்ணி போட்டோ போடுறதுக்கு எல்லாத்துக்குமே குவாலிட்டியுமே அதுக்கு தகுந்த மாதிரி பெர்ஃபெக்டா இருக்கும் ப்ரோ.
கண்டிப்பா செம்மையா இருக்கும்.
எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது நம்ம கிட்ட எடுத்தா.
சூப்பர். அடுத்து இதே மாதிரி வேற வேற உங்ககிட்ட இருந்து இன்னும் எதிர்பார்க்கறேன், இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து எதிர்பார்க்கறேன் ப்ரோ.
இதா இருக்கு பாருங்க.
பாருங்க.
இதெல்லாம் த்ரில்லருன்ட்டு ஒரு இதுல வந்து ரெண்டு ஃபங்க்ஷன் வரும். ஃபர்ஸ்ட் வந்து ஃபவுண்டைன் வரும், மேலே போய் ஒரு வெடி வெடிக்கும்.
ஓகே,
சவுண்டு இதை பற்ற வச்சீங்க அப்படின்னா பக்கத்து தெரு வரைக்கும் கேட்கும் ப்ரோ. விசில் சவுண்டு வேற இருக்கும் இதுல, பயங்கரமா இருக்கும்.
வேற லெவல். நாங்க இன்ட்ரோவிலே அந்த விசில் சவுண்ட் எல்லாம் கவர் பண்ணியிருக்கோம்.
விசில் சவுண்டு வேற கேட்கும், சூப்பரா இருக்கும்.
சூப்பர்.
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கிட்ஸுக்கு ரொம்ப பிடிச்சது பப்பு ஷவர்.
பப்பு ஷவர். ஓகே,
பப்பு ஷவர் எலிஃபண்ட். இதுல பாத்தீங்க அப்படின்னா 3 ஃபங்க்ஷன் வரும் ஒரே இதுல, 3 ஃபங்க்ஷன் வரும்.
ஒரு இதுல 3 ஃபங்க்ஷனு. டைமிங் எப்படி இருக்கும் இதெல்லாம்?
டைமிங் பாத்தீங்க அப்படின்னா குறைஞ்ச ஒரு 30 செகண்ட் இருக்கும் ப்ரோ.
சூப்பர் ப்ரோ,
30 செகண்ட் இருக்கும். கலர் நல்லா நல்ல கலர் வரும். கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும் இது.
வேற லெவல். அடுத்து ப்ரோ
இதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா பார்பி ஸ்கை.
Barbie style
பொண்ணுங்களுக்கு இருந்து சின்ன பசங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே பிடிச்சது Barbie sky.
எல்லாருக்குமே பிடிச்சது. Super
இது ஃபங்க்ஷன் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாக்ஸ்ல 4 இருக்கும்.
ப்ரோ.
இதோட ஃபவுண்டைனா இருக்காது ப்ரோ.
இது என்ன ப்ரோ, பவுண்டைனா தானே இருக்கும்?
இது நீங்க எதிர்பார்க்குற மாதிரி இது கீழே ஒரு அடி அடிச்சு மேலே வந்து பிங்க் கலர்ல போகும்.
இங்க பாருங்க ஃபங்க்ஷனை இந்த மாதிரி இருக்கும்.
சூப்பரா இருக்கும் ஃபங்க்ஷனு. இந்த மாதிரி இருக்கும். கீழே வெடிச்சு மேலே வந்து பிங்க் கலர்ல போகும்.
நான் எல்லார்ட்டையுமே மேக்ஸிமம் வந்து அந்த மாதிரி இது டிஃப்ரெண்டா இருக்கு.
நல்லா இருக்கும். ஃபவுண்டைன் பார்த்துருப்பீங்க, ஆனா இந்த மாதிரி ஐட்டம் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. நம்ம கடையில எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா தான் ப்ரோ இருக்கு. இதை விட்டீங்க அப்படின்னா ஆமா டிஃப்ரெண்டா crackers வாங்கினா dragon crackers.
டிஃப்ரெண்டான crackers வாங்கினா அப்போ நம்ம dragon crackers தான்.
அதே மாதிரி விலையும் கம்மி எல்லாமே.
பாருங்க அடுத்து
இதெல்லாம் பாருங்க, Subway Surfer, Talking Tom, Clash of Clans ஒவ்வொன்றா வச்சிருக்கோம்.
பாருங்க, குழந்தைங்களை கவர் பண்ற மாதிரியே
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 in 1.
4 in 1.
ஃபவுண்டைனே வந்து 2 கலர் வரும்.
ஓகே,
மொதல் ஒரு வெடி வெடிக்கும், அதுக்கப்புறம் மேலே போய் இன்னொரு வெடி வெடிக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்கும்.
super super. நல்லா கிராண்டா இருக்கும்.
இதெல்லாம் 40 செகண்டுக்கு மேலே வரும் டைமிங்கே.
சூப்பர்
40 செகண்ட் கூடயே தான் ப்ரோ இருக்கும், குறையா இருக்காது. இது பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும்.
சூப்பர். பிராண்டட் தான் எல்லாமே. இது என்ன பிராண்ட்?
எல்லாமே பிராண்டடு. இது தாமோ பிராண்டு ப்ரோ.
தாமோ பிராண்ட். மேக்ஸிமம் நம்மகிட்ட பிராண்டட் தான்.
நம்ம கிட்ட எல்லாமே பிராண்டு மட்டும் தான், லோக்கல் எதுவுமே பண்ணல. பிராண்டா பண்ணாலுமே ரேட்டு கம்மியாகவும் பண்றோம், கிராண்டா பண்றோம்.
சூப்பர். பிராண்டா பண்றோம், கிராண்டா பண்றோம். சூப்பர்.
இது பாத்தீங்கன்னா கிண்டர் ஜாய், கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும்.
கிண்டர் ஜாய் பிடிக்காதவங்க இருக்கவா முடியும்?
கிண்டர் ஜாய் பிடிக்காதவங்க இருக்க முடியும்.
உள்ள கிஃப்ட் வேற இருக்குன்னு நினைக்கிறேன். கிண்டர் ஜாய் உள்ள.
மென்ஷன் அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க வித் சர்ப்ரைஸ் கிஃப்ட்.
சூப்பர் சூப்பர்.
இதுலயே 3 ஃபங்க்ஷன் வரும்.
அதுவும் ஒண்ணு இல்ல, 3 ஃபங்க்ஷன்.
ஒரு இதுல 3 ஃபங்க்ஷன் வரும். நம்ம கிட்ட இருக்க எல்லாமே பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் 2 ஃபங்க்ஷன் 3 ஃபங்க்ஷன் சேர்ந்த மாதிரியே இருக்கும் ப்ரோ.
சூப்பர் சூப்பர். அடுத்து ப்ரோ.
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சாக்லேட் சக்கரம்.
ஓகே, இது ஒரு ஃபங்க்ஷன் தானே?
இதுவுமே கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி. இது ஒரு ஃபங்க்ஷன் வராது ப்ரோ. இதுல 4 ஃபங்க்ஷன் வரும் ப்ரோ.
ஜஸ்ட் பத்த வச்சா அப்படின்னா நாலு சக்கரம் அப்படிதானே?
பத்த வச்சா போதும், ஒரு ஸ்பார்க் வந்துட்டு 4 சக்கரம் சுத்தும் தரையில.
சூப்பர். அடுத்து ப்ரோ.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கும்.
வாவ், நீங்க தான் ஸ்டார்ஸ் இப்படிலாம் வித்தியாச வித்தியாசமா அடிக்க வச்சிருக்கீங்க.
அதுக்கு
இங்க பாருங்க. அதுவும் இது பிராண்ட் என்ன brand bro?
நம்ம Varshini brand bro.
Super. இதோட ஃபங்க்ஷன் ப்ரோ பவுண்டைன் அப்படிதானே?
ஃபவுண்டைனு இது வந்து ஷவரு, fountain மாதிரி ஷவர்.
Super. Colour shower shower.
இது வந்து கலர் வந்து கோல்டு கலர்ல வரும் ப்ரோ.
Okay, gold நல்லா கிராண்டா இருக்கும்.
அது ஷவரா வரும், நல்லா இருக்கும் பாக்குறதுக்கே. ஒரு மாதிரி வாட்டர் சவுண்டோட இருக்கும் இது பாக்குறதுக்கு.
ஓ, சவுண்டுமே அப்படி வரும்.
ஆமா, சவுண்டு அது வரும்போதுமே ஒரு மாதிரி வாட்டர் சவுண்டு மாதிரி இருக்கும்.
Super bro. அடுத்து ப்ரோ, வந்த நேரத்துல இதைத்தான் நானும் ஹைலைட்டா பார்த்துட்டே இருந்தேன்.
இதுவுமே நல்லா இருக்கும்.
இது இந்த வருஷத்தோட நியூ வெரைட்டிஸ்ன்னு நினைக்கிறேன்.
இது இந்த வருஷத்தோட நியூ வெரைட்டி ப்ரோ, ஸ்பூக்கி அப்படின்ட்டு.
ஓகே.
இது பற்ற வச்சா அப்படின்னா ஒரே டயத்துல வந்து 3 ஃபவுண்டைன் வந்து ரொம்ப க்ளோஸ்ல வரும். இது ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும்.
ஓ, அதான் 3 ஹோல்ஸ் இருக்கு, 3 ஹோல்ஸ்லயுமே இதாகும்.
ஆமா, இதெல்லாம் நீங்க வாங்கி உங்க வீட்டுல யூஸ் பண்ணீங்கன்னா எங்க வாங்குனீங்க எங்க வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. கண்டிப்பா எல்லாருமே கேட்பாங்க.
எல்லாருமே கேட்பாங்க.
இதெல்லாமே என்ன ரொம்ப யூனிக்கா இருக்கு அப்படின்ட்டு.
சூப்பர். இது பிராண்ட் வந்து Varshini fire work.
Varshini brand, நம்ம கிட்ட வர்ஷினி பிராண்டு.
Super super.
இது பாத்தீங்க அப்படின்னா கூகுள் கலாட்டா.
கலாட்டா, உண்மைக்குமே கலாட்டா தான்.
கலாட்டா இதுவுமே வந்து ஃபங்க்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெட் அண்ட் கிரீன்ல வந்து ஃப்ளவர் பாட் வர மாதிரி வரும்.
ஓகே ஓகே, விசில் சவுண்டும் எல்லாமே உங்ககிட்ட இருக்க எல்லாமே ஒரு ஃபங்க்ஷன்லாம் இல்லை, எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன் தான்.
ப்ளஸ் வந்து விசில் சவுண்டு வரும். விசில் சவுண்டு வரும். இதுல எல்லாமே டபுள் டபுள் ஃபங்க்ஷனா இருக்கும்.
டபுள் ட்ரிபிள் இந்த மாதிரி தான் இருக்கு.
ட்ரிபிள் இந்த மாதிரி தான் இருக்கு. இதுல ரெட் அண்ட் கிரீனும் வரும் இதுல.
வேற லெவல் ப்ரோ. அடுத்து இந்தா இதை பார்க்கணும் ப்ரோ.
அடுத்து பாத்தீங்க அப்படின்னா கதை.
எல்லாருமே காமிக்கிறாங்க, நம்மளும் காமிக்கிறோம்.
இந்த வருஷத்தோட புது வெரைட்டி ப்ரோ கதை. இதை இன்னைக்கு சாம்பிள் போட்டு பாத்துருவோம் உங்களுக்காகவே.
சூப்பர். இதை யூஸ் இன்னொன்னு இருக்கு, இதை யூஸ் பண்ணிட்டு கிட்ஸ் வந்து விளையாட கூட வச்சுக்கலாம்.
விளாடுறதுக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு விளையாட கூட கொடுத்துக்கலாம்.
இந்தா அப்படியே வச்சுக்கலாம்.
இதுவும் 2 in 1 மாதிரி தான்.
என்ன ப்ரோ?
ஆமா, இதுவும் 2 in 1 மாதிரி தான் ப்ரோ.
ஓகே, பிரைஸ் அவங்க சொன்ன மாதிரி இல்லைன்னா இதாலேயே அடிக்கலாம். அந்த அளவுக்கு கம்மி பிரைஸ் இருக்குன்னு இருக்காங்க.
ஆமா, கம்மி பிரைஸ் இருக்கும் ப்ரோ.
அதுவும் நம்ம சூர்யா கார்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பா கம்மி பிரைஸ் இருக்கு.
100% கொடுப்போம் ப்ரோ. 5000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 25 ஷாட் ரைட்டு ஃப்ரீயாக கொடுத்துருவோம். 10,000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 30 ஷாட் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். நம்ம ஆன்லைன் வெப்சைட்ல ஆர்டர் பண்றவங்களுக்கு அதை மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டோம்.
இதை நான் எதிர்பார்க்கல. சூப்பர்.
ஆனால் உங்களுக்கு அந்த பேக்கோட சேர்ந்து கிஃப்ட்டும் சேர்ந்து வந்துடும் கண்டிப்பா. வரல அப்படின்னா டேரக்ட் நீங்க கால் பண்ணி கேட்கலாம்.
எதிர்பார்க்காத விஷயம் எல்லாமே நடக்குது. வேற லெவலுங்க. கேட்கும் போதான் ஆச்சரியமா இருக்கு.
நம்ம எல்லாமே வித்தியாசமா பண்ணணும் ப்ரோ, மக்களுக்கு ஏற்ற மாதிரி.
சூப்பர் ப்ரோ, கண்டிப்பா கண்டிப்பா. அடுத்து ப்ரோ
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மாயாஜால் ப்ரோ.
மாயாஜால்.
இது உங்களுக்கு ஃப்ளவர் பாட் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அஞ்சுமே அஞ்சு கலரு.
ஓகே, அஞ்சுமே அஞ்சு கலரு.
ஆமாம், ஃபவுண்டைன் வர்றது கோல்டு கலர்ல வரும். கிரவுண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா pink, green, yellow, blue, red.
Okay, இது ஒரு பேக்ல 5 பீஸ் வரும்.
5 பீஸ் வரும். அஞ்சுமே அஞ்சு கலர்.
ஓகே
இதுவுமே வர்ஷினி பிராண்டோடது தான். எதுவுமே லோக்கல் கிடையாது.
ஓகே, சூப்பர்.
எதுவுமே வர்ஷினி பிராண்டு.
ஃபங்க்ஷன் வேற மாதிரி இருக்கும். அந்த ஃபங்க்ஷன் பார்த்துடலாமா?
இந்த ஃபங்க்ஷன் சாம்பிள் பார்த்துருவோம் ப்ரோ.
பார்த்துடலாம்.
கண்டிப்பாக இது சாம்பிள் பார்த்துடலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா cascade bro. H2O pencil.
cascade என்ன bro? Pencil.
H2O pencil bro. கை வச்சாலும் ஒன்றும் ஆகாது.
ஓகே, ஒன்றும் ஆகாது.
ஃபயரில் கை வச்சாலும் ஒன்றும் ஆகாது.
சூப்பர் சூப்பர்.
இதை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்லா கிராண்டாக இருக்கும்.
ஓகே, நல்லா கிராண்டா இருக்கும்.
சின்ன பிள்ளைங்க அவசரத்தில் கையை கையை உள்ளே விட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே ஆகாது, நல்லா இருக்கும்.
ஆகாது. அதுவும் பிராண்டட். ஆனா பிராண்டட் வாங்கினா தான் இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியல.
ஆமாம், பிராண்டட் வந்தால் நிறைய ஃபீச்சர்ஸ் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்காது, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே.
ஓகே, கம்ப்ளைண்ட் இருக்காது ஃபர்ஸ்ட்.
வாங்கி பற்ற வச்சுட்டு நிறைய பேர் வெடிக்கல அப்படின்னா பயப்படுவாங்க, பக்கத்தில் போய் தொடுறதுக்கே தண்ணி ஊற்றலாமா தட்டி விடலாமா அப்படின்ட்டு.
ஆமா, இன்னொன்னு நாளா வாங்கி வச்சிருக்கேன். அதாவது தீபாவளி முடிஞ்சு 3 நாள் கழிச்சு போய் பார்த்திருக்கேன்.
3 நாள் கழிச்சு அந்த நிலைமையில வரும். நம்ம கிட்ட அந்த கம்ப்ளைண்ட் எதுவுமே இருக்காது, தரமா இருக்கும்.
இருக்காது.
அடுத்து பாத்தீங்க அப்படின்னா daisy try colour.
Super. Daisy try colour,
ஆமா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா மல்டி கலர்ல ஃபங்க்ஷன் வரும்.
multi colour. Super.
Red and green, gold, silver இந்த மாதிரி மல்டி கலர் ஃபங்க்ஷன் வரும். இதையுமே நீங்க சாம்பிள் பார்த்துருவோம் நம்ம.
பார்த்துடலாம், இதையும் பார்த்துடலாம். அடுத்து ப்ரோ
ஆமா, இதையுமே சாம்பிள் பார்த்துடலாம் ப்ரோ. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ட்ரம் ஸ்டிக்கு. இதெல்லாம் ஒரு 1000 வாழை பற்ற வச்சா எப்படி அடிக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஃபவுண்டைன் வந்துட்டு பட்ட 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 பட்டன்னு வெடிக்கும் ப்ரோ.
ஃபவுண்டைன் தான், ஆனா சவுண்டு சும்மா வேற மாதிரி இருக்கும்.
சவுண்டு கிழிச்சிரும், காதை கிழிச்சிரும். இதையுமே இன்னைக்கு நம்ம வந்து சாம்பிள் பார்த்துடலாம் ப்ரோ.
ஓகே சூப்பர், பார்க்குறோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா 90 வாட்ஸ்
இது என்ன ப்ரோ?
வாலா எஃபெக்ட் இருக்கும் ப்ரோ. ஒரு பாக்ஸில் வந்து 3 பீஸ் வரும் 90 வாட்ஸ் அப்படின்ட்டு.
அதே மாதிரி சட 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 சடன்னு சவுண்ட் இருக்கும்.
ஆமாம், சட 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 சடன்னு இது நல்லா சவுண்டு வரும்.
சூப்பர். ஸோ இது எல்லாமே ப்ரைஸ் டீட்டெயில்ஸோ மற்ற டீட்டெயில்ஸோ வேணும்னா நீங்கள் நம்மளோட வெப்சைட்டோட லிங்க் இருக்கு, கால் பண்ணலாம்.
எதுனாலும் வேணா எப்போனாலும் கால் பண்ணலாம்.
ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன்.
ட்ரை பண்ணுங்க. அதுவும் நம்ம சூர்யா கார்ஸ்ல இருந்து பண்றாங்க, கண்டிப்பா பெஸ்ட்டா இருக்கும். ரேட்டை போய் செக் பண்ணி பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமா ஆர்டர் பண்ணிங்க.
நீங்கள் சுற்றி கடையை பார்த்தாலே தெரியும், எதுவுமே உங்களால் லோக்கல் சரக்கே பார்க்க முடியாது.
கண்டிப்பா.
எல்லாமே பிராண்டட் மட்டும் தான் பார்க்க முடியும். பிராண்டட்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து எந்தெந்த சரக்கு பெஸ்ட்டாக இருக்கோ, கிட்ஸுக்கு எது ரொம்ப பிடிக்குமோ அந்த மாதிரி தான் ப்ரோ வாங்கி வச்சிருக்கோம்.
கிட்ஸ் மட்டும் இல்லாம அந்த நைட்டு எல்லாம் எல்லாருக்குமே நைட்டு தான் இப்போ வந்து ஃபங்க்ஷன் எல்லாருமே வந்து எதிர்பார்ப்பாங்க.
நைட் டைம், ஆமாம், நைட் டைம் தான் எல்லாமே ஃபங்க்ஷன் எதிர்பார்ப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாமே வச்சிருக்கோம் bro.
Okay, super super super.
Bat and ball வச்சிருக்கோம்.
Bat and ball, பேட்டும் இருக்கு பால் இருக்கு. இது ஒரு ஃபங்க்ஷன், இது ஒரு ஃபங்க்ஷன்ல.
பால் இருக்கு. இது ஒரு ஃபங்க்ஷன். இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பென்சில் கேண்டில் மாதிரி வெடிக்கும்.
சூப்பர் சூப்பர். பாருங்க,
பால் பார்த்தீங்க அப்படின்னா கலர் ஸ்மோக் வரும், நல்லா இருக்கும்.
கலர் ஸ்மோக்கு, சூப்பர் சூப்பர்.
கலர் ஸ்மோக் வரும், நல்லா இருக்கும் ப்ரோ.
அடுத்து ப்ரோ
அதுக்கடுத்து பீகாக்கு.
பிகாக்ல என்ன சைஸ்ல? இதுவும் சைஸ் டிஃபரெண்ட் இருக்குண்ணா ப்ரோ?
இது பீகாக் வந்து 3 ஃபேஸ் வரும் ப்ரோ உங்களுக்கு.
Okay super.
3 face peacock இருக்கு. நம்மகிட்ட பார்த்தீங்க அப்படின்னா படா பீகாக்கு இருக்கு.
ஓகே, படா இருக்கு
ஆமா, படா பீகாக்கு. இது சைஸ் பார்த்தாலே தெரியும், ரொம்ப பெருசா இருக்கும். ஒரு சில இடத்துல படா பீகாக்கு அப்படின்ட்டு சின்னதா இருக்கும்.
கண்டிப்பா.
இது ரொம்ப பெருசா இருக்கும் சைஸுமே. 5 ஃபேஸ் வரும் ப்ரோ.
5 ஃபேஸ் சும்மா வைடா இருக்கும்.
5 ஃபேஸ் இருக்கும். 5மே பார்த்தீங்க அப்படின்னா 6 இன்ச்சு வச்சிருப்பாங்க உள்ள யூஸ் பண்றது.
ஓகே ஓகே ஓகே.
6 இன்ச்சு ஃபங்க்ஷன் நல்லா சூப்பரா இருக்கும். இதுவுமே
இதை யாருமே சொன்ன கிடையாது. இதுல என்ன இன்ச்சஸ் இருக்குன்னு சொல்றது நீங்க தான் சொல்றீங்க, வித்தியாசமா இருக்கு.
6 இன்ச்சஸ் இருக்கும் ப்ரோ உள்ள வந்து ஃபவுண்டனுக்கு இது நல்லா இருக்கும் இது பாக்குறதுக்கேவும்.
Super bro.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர்.
ஹெலிகாப்டர்
இதுவுமே பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் கிரீன் கலர்ல வந்து ஃபங்க்ஷன் வரும். ஒரு தடவை பற்ற வச்சா அப்படின்னா சர்ரு நல்லா ஹைட்டு போயிடும், ராக்கெட் மாதிரி நல்லா மேலே போயிடும்.
red and green, ஒன்னு ரெட் வரும், ஒன்னு கிரீன் வரும், அந்த மாதிரி.
ஒன்று கிரீன் வரும். ஆமாம், இதுவுமே சூப்பராக இருக்கும் நம்மக்கிட்ட.
ஓகே சூப்பர். இதுவுமே நல்லா இருக்கும்.
அடுத்து பம்பரம், சைக்ளோன்.
சைக்ளோ
சின்ன பிள்ளைங்க கயிறு சுற்றி தான் பம்பரம் விடுவாங்க. இது பற்ற வச்சாலே பம்பரம் விடும்.
பம்பரம் தான்.
பம்பரம் தான் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கும். இதுவுமே ரெட் அண்ட் கிரீன் கலர் வரும்.
சூப்பர். இதுவுமே red and green.
Red and green நம்மக்கிட்ட எல்லாமே ரெட் அண்ட் கிரீன். பட்டர்ஃப்ளை பார்த்தீங்க அப்படின்னாலுமே 10 பீஸ் இருக்கும். பம்பரமுமே 10 பீஸ் இருக்கும்.
ஓ, இதுல 10 பீஸ் இருக்கும்.
10 பீஸ் இருக்கும்.
நிறைய இடத்துல 5 பீஸ் தான் பார்த்துருக்கேன், இதுல 10 பீஸ் இருக்கும்.
இல்லை, 10 பீஸ் இருக்கும். பம்பரம் 10 பீஸ், இதுவுமே 10 பீஸ் தான் இருக்கும்.
சூப்பர். இது எல்லாமே மேக்ஸிமம் வந்து பிராண்டட் தான்.
பிராண்டட் மட்டும்தான்.
பிராண்டட் கிராக்கர்ஸ்ல நீங்க ஒரு 75% ஆஃபருங்கிறது ஒரு பெரிய விஷயம்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம் ப்ரோ,
ஸோ ஆனா அதுலயுமே நீங்க சவால் விடுறீங்க, நெட் ரேட்ல இருந்து கம்மியா இருக்குன்னு சொல்றீங்க.
கம்மி. எக்ஸாம்பிளுக்கு இதுலயே பார்க்கலாம் ப்ரோ நீங்க.
இங்க பாருங்க, கையில வச்சுக்கிட்டே இருக்காங்க பாருங்க.
ஆமாம், இது நம்ம டெம்பிள் ரன்னு 75% டிஸ்கவுண்ட் இல்லாமல் 1891 ரூபா போட்டிருக்கோம். டிஸ்கவுண்ட் போக வந்து நமக்கு வந்து 75% டிஸ்கவுண்ட் போட்டால் என்ன நெட் ரேட் வருதோ வந்துடும்.
ஓகே
ஒரு சில இடத்துல 95% போட்டு இந்த ரேட்டு போட்டிருக்க மாட்டாங்க, 3500 ரூபா அப்படின்னு போட்டிருப்பாங்க.
ஓகே, புரியுது. 3500 அந்த பாக்ஸ்ல இருக்கக்கூடிய பிரைஸ் வந்து போட்டு வச்சிருப்பாங்க.
3500 ரூபா போட்டிருப்பாங்க. அதை வந்து டிஸ்கவுண்ட் பண்ணால் நம்ம பிரைஸ் தான் வரும். ஏன் அவங்களோட நம்ம இது கம்மியாக தான் வரும்.
Super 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 bro.
அந்த அளவுக்கு இருக்கும் ப்ரோ, நல்லா இருக்கும். பைப்பு ஃபேன்சியுமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வெரைட்டியுமே வச்சிருக்கோம் ப்ரோ.
Fancy பார்ப்போம்.
இதெல்லாம் 7 ஸ்டெப்பு,
ஃபேன்சில எத்தனை இன்ச்சில் இருந்து ப்ரோ ஸ்டார்ட் ஆகுது? 7 ஸ்டெப்பா?
7 step bro. ஒரு அடி அடிச்சுன்னா மேலே போய் 7 தடவை வெடிக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
அந்த டிஸ்பிளே என்ன இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும்.
அங்க பாருங்க. ஸோ இது எல்லாமே இதுலயுமே ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட் இருக்கு.
எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட். இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா இத்தனை வெரைட்டி இருக்குன்னா இத்தனை வெரைட்டி இந்த டிஸ்பிளே என்ன போட்டுருவாங்களோ சேம் அதே ஃபங்க்ஷன் வந்துடும் உங்களுக்கு, அப்படியே வந்துடும்.
ஸோ இந்த அந்தந்த டிஸ்பிளேல என்ன வருதோ அது அப்படியே வரும்.
இதுவுமே 7 ஸ்டெப்பு ரெண்டு. இது சூரியகலா பிராண்டு, இது வர்ஷினி பிராண்டு, இது 3 ஸ்டெப்பு.
சூரியகலா. ஓகே, எல்லாமே பிராண்டட் தான் மேக்ஸிமம்.
ஒரு அடி அடிச்சுன்னா 3 இது போகும். அடுத்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் பிராண்டு.
ஓகே, மினிமம் ஆர்டர் பண்றவங்க எவ்வளவு ப்ரோ பண்ணணும்?
இதில் 5 மினிமம் நம்ம வெப்சைட்ல 1000 ரூபாய்க்கு பண்ணலாம் ப்ரோ. கால் பண்ணி கூட 1000 ரூபாய்க்கு பண்ணலாம் ப்ரோ. நம்ம டெலிவரி கொடுக்குறோம்.
சூப்பர், 1000 ரூபாய்க்கு கூட பண்ணலாம்.
1000 ரூபாய்க்கு கூட பண்ணலாம்.
அதுல என்ன இஷ்யூ வரும் அதை சொல்லியிருக்கேன். அந்த 1000 ரூபாய்க்கு பண்ணுவேன்.
1000 ரூபாய்க்கு நீங்க பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு டெலிவரி சார்ஜே வந்து 200 ரூபா வந்து 250 ரூபா வந்துடும். நீங்க 1000 ரூபாய்க்கு மேலேயும் ஆர்டர் பண்றது தான் உங்களுக்கு பெட்ரு. 1000 ரூபாய்க்கு பண்ணாலுமே நாங்கள் டெலிவரி பண்ணி தரோம்.
Super super
அதில் எந்த பிரச்சனையுமே இருக்காது ப்ரோ.
Super bro. எவ்வளோ நாளைக்குள்ள நீங்கள் வந்து டிஸ்பேச் பண்ணுறீங்க?
1000 ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணும்போது
இப்போ நான் ஆர்டர் இன்னைக்கு ப்ளேஸ் பண்ணுறேன்னா எவ்வளோ நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கணும்?
நாங்கள் இன்னைக்கு நைட்டே டிஸ்பேச் பண்ணிடுவோம் ப்ரோ. ஃபுல் அமௌண்ட் பே பண்ணிட்டாங்க அப்படின்னா நைட்டே டிஸ்பேச் பண்ணிடுவோம்.
உடனே. சூப்பர். எப்போ நான் இப்போ தீபாவளிக்கு முந்தின நாள் வந்து பே பண்ணலாமா? 1000?
தீபாவளிக்கு முந்தின நாள்னா கொஞ்சம் கஷ்டமாயிரும் ப்ரோ.
ஓகே. இப்போ எவ்வளோ நாளைக்குள்ள அவங்க ஆர்டர் பண்ணுறது சேஃபாக இருக்கும்?
டெலிவரிக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் பிரச்சனை இருக்கு.
சேஃபாக அவங்களுக்கு வந்து crackers வந்துடும்.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 10க்கு முன்னாடி வந்து 10 வரைக்கும் ஆர்டர் எடுத்துருவோம் நாங்கள்.
ஓகே.
அதுக்கு முடிஞ்சதுன்னா ரொம்ப க்ளோஸ்ல இப்போ நாங்கள் இருக்கோம் Sivakasi அப்படின்னா இது பக்கத்தில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கும் வந்து டிஸ்பேச் பண்ணிடுவோம்.
ஸோ மேக்ஸிமம் நீங்கள் குயிக்காக முடிஞ்ச அளவுக்கு குயிக்காக பண்ணிருங்க. ஏன்னா அந்த Sivakasi யில இருந்து டிரான்ஸ்போர்ட் இஷ்யூ கண்டிப்பாக வந்து அந்த லாஸ்ட் டைம்ல வந்து சந்திக்க வேண்டியிருக்கும்.
குயிக்காக பண்ணிடுங்க.
நான் முன்னாடி வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ற காரணமே இதுதான். முடிஞ்ச அளவுக்கு வந்து குயிக்காக வந்து கால் பண்ணிக்கோங்க. எல்லாருமே வந்து அந்த டைம் தான் கடைசி எண்ட் ஆஃப் the டைம்ல வந்து எல்லாரும் முண்டி அடிக்கிறீங்க. அதை விட இப்ப பண்ணா கண்டிப்பா சொல்றேன் பெஸ்ட் ரேட் அவங்களும் கொடுப்பாங்க.
அந்த டயத்தில் வந்து ரொம்ப கேட்பாங்க, எங்களுக்கு பண்ணி கொடுங்க பண்ணி கொடுங்கன்ட்டு. அப்போ நம்ம கொடுத்துருவோம் சரக்கு இங்கேருந்து.
ஓகே,
டிரான்ஸ்போர்ட்ல அங்கே அவங்களுக்கு போயிடும். ஆனால் இதாயிரும், டெலிவரி கொஞ்சம் கஷ்டமாயிரும்.
சூப்பர் ப்ரோ. வேற இதுல எல்லாம் வேற ஷார்ட்ஸ் ப்ரோ, அதை ஷார்ட்ஸ் ப்ரோ சொல்லுங்க.
நம்ம இதில் பார்த்தீங்கன்னா whistle special bro.
Whistle
Maximum வந்து 12 ஷாட் வரைக்கும் விசில் வச்சிருப்பாங்க, 12 வரைக்கும் வச்சிருப்பாங்க.
மேக்ஸிமம் எல்லா பக்கமும் அது பார்த்துருக்கேன். ஓகே, 50 இருக்கு
நம்ம கிட்ட 25 இருக்கு, 50 இருக்கு. பத்த வச்சாங்க அப்படின்னா 4-5 தெருல இருந்து கேட்பாங்க, என்னடா இது ஒரே விசில் சவுண்டா கேட்க, விசில் சவுண்டா கேட்க, எங்க பத்த வச்சிருக்காங்க அப்படின்ட்டு, எங்க வாங்கினாங்க இது, அடுத்த தடவை தேடுவாங்க எங்க வாங்கினாங்க.
அப்படின்னு கண்டிப்பா கேட்பாங்க.
ரொம்ப யூனிக்கான ஐட்டம் இதெல்லாமே.
ஓகே, அதாவது சூர்யா காசோட நம்ம டிராகன் கிராக்கர்ஸ்ல வாங்கணும்னு சொல்லிக்கலாம்.
dragon crackers சொல்லிக்கலாம்.
Super bro. வேற இதுலயுமே வெரைட்டிஸ் எல்லாமே பைப் அதிகபட்சம்னா எது ப்ரோ?
அதிகபட்சம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட இருந்து 5 இன்ச்சு சைஸ் வரைக்கும் இருக்கு ப்ரோ.
5 இன்ச்சு வரைக்குமே இருக்கு.
5 இன்ச்சு வரைக்கும் இருக்கு. இது ஃபங்க்ஷன்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மேலே போய் வெடிச்சிச்சு அப்படின்னா ரொம்ப பெருசாக விரியும்.
கிராண்டா இருக்கும். எப்படியும் ஒரு 3 கிலோமீட்டர் சரௌண்டிங் பாத்துக்கலாமா?
தூரத்துல இருந்து 3 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல இருந்து பார்க்கலாம், தாராளமாக பார்த்துக்கலாம்.
தாராளமா பாத்துக்கலாம்.
எல்லாமே பிராண்டட் மட்டும்தான், எதுவுமே லோக்கல்னு சொல்லிக்கிறதுக்கு நமக்கு இடமே கிடையாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5மே 5 function. Silver colour, yellow colour, green colour, red and green வரும், ரெட் கலரு, 5 ஃபங்க்ஷன் இருக்கு.
5 function. சூப்பர். Watermelon star கேள்விப்பட்டிருப்போம். வாட்டர் மெலன்ல ஃபவுண்டைன் அப்படிதானே?
ஆமாம், ஃபவுண்டைன் ப்ரோ.
இங்க பாருங்க.
இது வந்து ஒன்று பற்ற வச்சோம்னா மொத்தம் 3 ஃபவுண்டைன் வரும். 3மே 3 கலர் ஆயிரும். நம்மளும் வாட்டர் மெலன் ஸ்டார் ஆயிரும்.
சூப்பர்.
அவ்வளோதான்,
<laughs> நம்மளும் ஸ்டார் ஆயிரலாம்.
நம்மளும் வாட்டர் மெலன் ஸ்டார் ஆயிடலாம்.
அடுத்தது ப்ரோ
அடுத்தது பார்த்தீங்கன்னா டேங்க் ப்ரோ. இந்த வருஷத்தோட புது வெரைட்டி. பார்த்தாலே தெரியும் எவ்வளோ லுக்காக இருக்கணும்.
டேங்க்கு.
ஒரு இது பற்ற வச்சோம்னா 9 ஃபங்க்ஷன் வரும் ப்ரோ.
ஒரே டைம்ல எவ்வளவு நேரம் எவ்வளவு டைமிங் வரும்?
ஒரே டைம்ல 9 ஃபங்க்ஷனு. கீழே 2 1.25 நிமிஷம் ப்ரோ. இது டைமிங் 1.25 நிமிஷம்
1.25 நிமிஷமா? இது ஒண்ணு வாங்கினாலே நான் தீபாவளியா அழகா கொண்டாடி முடிச்சிருவேனே.
கொண்டாடி முடிச்சிடலாம். 1.25 நிமிஷம். கீழே 2 ஃபவுண்டைனு, மேலே 2 ஃபவுண்டைனு, 6 ஷாட்டு மேலே.
எங்கேயுமே Sivakasi யில பார்க்காத கலெக்ஷன்லாம் காமிச்சிட்டு இருக்கோம். அப்படியே வீடியோ ஒரு லைக் பண்ணிருங்க.
இன்னைக்கு நைட்டு வாட்டர் மலைனையும் சரி டேங்கையும் சரி கொளுத்திடுவோம்.
நைட்டு கொளுத்திடுவோம். வாட்டர் மேல கொளுத்திடுவோம், கொளுத்திடுறோம்.
வாட்டர் மலன் இன்னைக்கு கொளுத்திடுறோம். பிளாட்ல இருக்கிறீங்க, மொத்தமாக ஒரு 4-5 ஃபேமிலி இருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து மொத்தமாக ஆர்டர் போட்டால் மொத்தமாக ஒரே நேரத்தில் டிஸ்பேச் பண்ணிடுவோம் அவங்களுக்கு.
ஓகே, இப்போ எனக்கு 1000 ரூபாய்க்கு வேணும்னாலும் ஒரு 4-5 பேர் சேர்ந்தா ஒரு 5000 ஆச்சு.
ஆமாம், 5000 ஆச்சு.
ஸோ அது கூட மிக்ஸ் பண்ணி வாங்கினா
மிக்ஸ் பண்ணி வாங்கினா அவங்க டெலிவரி சார்ஜ் கம்மியாகும். அவங்க அவங்களுக்கு என்னென்ன இதுவோ அவங்க நேம் தனியாக எழுதி கரெக்டாக ஒரே பாக்ஸில் வச்சுருவோம் நாங்கள்.
ஓகே சூப்பர். அந்த ஃபெசிலிட்டி கூட பண்ணி கொடுத்துறீங்க.
அந்த ஃபெசிலிட்டி கூட பண்ணி கொடுத்துருவோம் ப்ரோ.
வேற அப்படி கண்டினியூஸாக கலெக்ஷன் பார்த்துலாம் ப்ரோ.
இங்கே பாருங்க,
பாருங்க,
குருவி வெடியிலேருந்து பாம்பு, பெரிய சைஸ் பாம்பு வரைக்கும் எல்லாமே A to Z இருக்கு ப்ரோ.
A to Z எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு.
பேப்பர் பாம்பு எல்லாமே இருக்கு.
பேப்பர் பாம் எல்லாமே இருக்கு.
ஓகே, அஃபோர்டபுளான ப்ரைஸாக இருக்கும், அதான் ஹைலைட்டு.
அஃபோர்டபுளான ப்ரைஸாக இருக்கும். அதான் மேட்ரு.
ஓகே ப்ரோ, ஷார்ட்ல என்னெல்லாம் பார்க்க போகிறோம் ப்ரோ?
ஷார்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா 12 shot red and green இருக்கு ப்ரோ.
12 ஷார்ட்டு.
ரைடர் இருக்கு. இது வந்து 12 ஷாட் வந்து பட்டர்ஃப்ளை வரும்.
Okay, butterfly.
30 shot, ஆமாம், டிஃப்ரெண்டாக இருக்கு.
ஓ, அதுலேயே டிஃப்ரெண்டாலாம் இருக்குது. Super.
12 ஷாட்லேயே பட்டர்ஃப்ளை இருக்கு.
ஓகே,
30 ஷாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தம் 3 பிராண்டு பண்ணுறோம்.
சூப்பர்.
ஒன் Suryakala, Saravana, இன்னொன்று வந்து பாண்டியன்.
Suryakala, okay, Pandian
3 brand பண்ணுறோம். 30 shot, 60 shot, 120, 240 வரைக்கும் இருக்கு ப்ரோ. நம்ம கிட்ட 240 ஷாட் வரைக்கும் இருக்கு, எல்லாமே இருக்கு.
240 வரைக்கும் இருக்கு.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா புஸ்வானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் புஸ்வானம் இருக்கு.
ஓகே, சூப்பர் ப்ரோ.
சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு ப்ரோ.
அது மாதிரி இந்த ஃபங்க்ஷன்
ஃபங்க்ஷன் இதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா கீழே கிரீன் கலர்ல வரும், கோல்டு கலர்ல வந்து ஷவர் வரும்.
ஓகே.
மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் வெறும் கோல்டு கலர் மட்டும் தான் ஷவர் வரும்.
ஓ,
நம்ம கிட்ட வந்து கிரவுண்ட்ல கிரீன் கலர் வரும், கோல்டு கலர்ல ஷவர் வரும்.
கண்டிப்பா.
கலர் ஸ்மோக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இதுல வந்து 3 கலர் வரும்.
சூப்பர் சூப்பர். ஒரே டைம்ல.
ஒரே டைம் ஒரு இதுல இருந்து 3 கலர் வரும்.
ஓகே,
இதுல வந்து மொத்தம் 3 பீஸ் இருக்கும் ப்ரோ.
சூப்பர். 3 பீஸ் இருக்கும்.
சக்கரம் பார்த்தீங்க அப்படின்னாலுமே எல்லாமே நல்லா இருக்கும்.
இது சிங்கிள் பீஸ் ஐட்டம்லாம் கிடையாது, உள்ள ஃபுல்லாவே 3 பீஸ் இருக்கும்.
உள்ள வந்து எல்லாமே 3 பீஸ் இருக்கும். சக்கரம் பார்த்தீங்கன்னா சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் எல்லாமே வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே
அதே மாதிரி ஒயர் சக்கரம் வச்சிருக்கோம்.
ஓகே, ஸ்பின்னர்.
சின்ன பிள்ளைங்க முதற்கொண்டு கையில பிடிச்சி போடலாம்.
ஓ,
சின்ன பிள்ளைங்க முதற்கொண்டு கையில பிடிச்சி போட்டால் சூப்பராக இருக்கும். ஸ்பின்னருமே அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பின்னருமே சின்னது வச்சிருக்கோம், பெருசு வச்சிருக்கோம், அதுக்கும் பெருசும் வச்சிருக்கோம்.
ஓகே. அடுத்து வந்த நேரத்துல இருந்தே கேட்கணும்னு நினைச்சதே அந்த அதுதான் bro, celebration night and peacock dance, இதெல்லாம் என்ன ப்ரோ?
இது நம்ம ஐபிஎல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க ப்ரோ, பார்த்துருப்பீங்க.
ஆமா,
அதே மாதிரி ஃபாரின்லலாம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருப்பாங்க. சட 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 சடன்னு அப்படி ஃபுல்லாக விரியும்.
செம்மையா இருக்கும்.
இதெல்லாம் மொட்டை மாடில் வச்சு பார்த்தா வச்சோம்னா அவ்வளோ அழகா இருக்கும்.
ஓகே ஓகே,
கலர்ஃபுல்லாக இருக்கும் ப்ரோ. ரெண்டுமே கலர்ஃபுல்லாக இருக்கும்.
கலர்ஃபுல்லா இருக்கும், செம்மையா இருக்கும். ஸோ ஐயா, இப்போ இன்னொரு விஷயம், இதை பார்த்தோன்னே தான் எனக்கு ஒரு இது கேட்டுச்சு. என்னன்னா, இப்போ ஃபங்க்ஷன் இருக்கு, கல்யாண ஃபங்க்ஷனாக இருக்கலாம், இல்லை எந்த மாதிரி ஃபங்க்ஷன்னாலும் சரி, உங்கள்கிட்ட ஆர்டர் பிளேஸ் பண்ணா எப்படி ப்ரோ?
சொல்லுங்க ப்ரோ. வருஷம் முழுதுமே எப்போ ஆர்டர் போட்டாலுமே நம்ம ஆர்டர் எடுப்போம், டெலிவரி பண்ணிடுவோம் கரெக்டாக.
வருஷம் முழுவதும். ஓகே, சூப்பர் சூப்பர்.
எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராது. அந்த எப்போ ஆர்டர் போட்டாலுமே சேம் நம்ம என்ன பிராண்டு கொடுக்குறோமோ அதே பிராண்டு கடைசி வரைக்கும் கொடுப்போம். நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா www.dragoncrackers.com .comனு வரும். அதில் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணால் மினிமம் 1000 ருபீஸ்லேருந்து ஆர்டர் பண்ணலாம். அதே மாதிரி இதுலேயுமே ஃபேக் அக்கௌண்ட் இருக்குது, dragoncrackers.in. அவங்க வந்து 3000 தான் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணி பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பொருள் வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. நம்மளோட வெப்சைட் என்னது அப்படின்றது உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் காமிச்சிருவோம். இப்போ நம்ம எப்படி இருக்கும் அப்படின்னு.
ஸோ அதோட ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் பிளேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஆர்டர் பிளேஸ்மெண்ட் ஆயிரும். அண்ட் இதில் நீங்கள் ஆர்டர் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து ஆஃபர் வந்து இருக்கு, ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கிஃப்ட்டும் அதுவும் இன்க்ளூடாகவே வந்துடும். நம்ம ஆர்டர் பண்ணாத என்னடா ஒரு லிஸ்ட்ல வந்திருக்கு அப்படின்னு நீங்க சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு அதுவும் வந்து இருக்கு. சர்ப்ரைஸ் கிஃப்ட்டும் தன்னால வந்துடும். இன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு இந்த பிராண்டடான கிராக்கர் shop review பண்ண காரணமே என்ன அப்படின்னா, தீபாவளிங்கிறது ஒரு ஃபங்க்ஷன், ஒரு நல்ல ஃபங்க்ஷனை நம்ம செலிப்ரேட் பண்ணோம் குழந்தைங்களோட அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக இருப்போம். ஸோ இந்த டைம்ல நீங்க பிராண்டட் இல்லாமல் அன்பிராண்டட்ல வாங்கி நீங்க யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஏதோ ஒரு விஷயம் நடந்துருச்சு, நடக்காது, அப்படி நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி டைமிங்ல நம்ம என்ன மாதிரி ஃபீல் இருக்கும். ஸோ அதனால தான் ஃபீல்ஸ் குட்டாக வேணும் எப்பவுமே, அப்படி ஒரு நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பிராண்டட் போயாச்சு அப்படின்னா எந்த வித ப்ராப்ளமும் இருக்க போறல. அதனால தான் இந்த ஷாப்பை நான் வந்து உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு இந்த ஷாப்பை எக்ஸ்ப்ளோர் பண்ண காரணமே நம்ம சூர்யா கார்ஸ்ல அண்ணா அன்னைக்கு ஒரு டைம் அவங்களோட டைம் வந்து நமக்காக ஒதுக்கி கொடுத்துருந்தாங்க, வந்திருந்தோம். ஸோ கார் வீடியோஸ் வந்து நம்ம ஆல்ரெடி பண்ணியிருக்கோம். அண்ட் இதுல நம்ம வந்து கொலாபரேஷன் பண்ணுவோம்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. அவங்களோட ஷாப்பை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஏன்னா அவங்க பிராண்டட்ல முக்கியமா சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுன்னு நான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப ஒரு குவாலிட்டியான பட்டாசு எல்லாமே ரொம்ப ரொம்ப கரெக்டான விலைக்கு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த ஷாப்பை கரெக்டாக வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்க நேர்ல வர்றதா இருந்தா லொகேஷன் சொல்லிருங்க.
நேரில் வர்றதா இருந்தால் Sattur to Madathupatti road bro. இங்கே வந்துட்டு தாயில்பட்டிக்கு வந்துட்டு அவங்க ஃபோன் பண்ணால் எப்போனாலுமே பிக்கப் பண்ணிக்குவாங்க, டேரெக்டாக பிக்கப் பண்ணிடுவோம்.
Madathupatti road. Okay ஓகே. இந்த சைடு ரோடுனா ப்ரோ?
இந்த சைடு ரோடு பார்த்தீங்கன்னா Sivakasi டு வெம்பக்கோட்டை, மடத்துப்பட்டியில் இறங்கிட்டா மடத்துப்பட்டியிலேருந்து நாங்கள் வந்து பிக்கப் பண்ணிக்குவோம்.
ஓகே, மடத்துப்பட்டி வந்தாச்சுன்னா போதும், பிக்கப் பண்ண ரெடியா இருக்கிறாங்க.
ஆமாம், ரெடியாக இருப்போம்.
நீங்க வந்து இங்க வந்து கலெக்ஷன்ஸை ஒரே ஒரு நேரம் நீங்க வாங்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. வந்து இங்க வந்து பார்த்தாலே போதும், கண்டிப்பா வாங்குற ஆசை வரும். ஏன்னா அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. இந்த 2025க்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு, ஃபங்க்ஷன் இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிச்சிருப்பேன். இங்க வந்து இல்லாத வெரைட்டிஸே இல்லை இல்லைன்னா கண்டிப்பா மேக்ஸிமம் எல்லா வெரைட்டிஸுமே நீங்க வந்து டிஸ்பிளே காமிச்சிருவேன்.
எல்லாமே இருக்கு ப்ரோ, எல்லாமே இருக்கு. இன்னும் இங்கே அடுக்க முடியாத அளவுக்கு கூட இருக்கு நம்ம கிட்ட. அதை காட்ட முடியல உங்கள்கிட்ட, ஏன்னா இடம் இல்லை நம்ம கிட்ட டிஸ்பிளேல வைக்கிறதுக்கு.
இதே மாதிரி ஆல்ரெடி நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ணியிருக்கோம். இவங்ககிட்ட காம்போ பேக்கும் வந்து அவைலபிளா இருக்கு. ஒரு 3 காம்போ பேக் இருக்கு. இதை பத்தியும் நம்ம வந்து ஆல்ரெடி வந்து ரிவ்யூ பண்ணி நம்ம சேனல் வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். இல்ல இனிமேதான் நீங்க அப்டேட் பண்ண போறதுனால நம்ம சேனலை செக் அவுட் பண்ணி பாருங்க, வந்துகிட்டே இருக்கு. அடுத்த வீடியோ இன்னும் தரமா, அதுலயும் காம்போ பேக்குக்குமே ஒரு கிஃப்ட் ஆஃபரும் இருக்கு. அது எல்லாமே வந்து எல்லாமே சர்ப்ரைஸ். நீங்க அந்த வீடியோ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ புதுசா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வீடியோ ஸ்டேட்டஸ் வைங்க, நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ Sivakasi சைடில் நீங்கள் வரணும், இல்லை நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு வெப்சைட்டோட லிங்க்கு, உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கான ஸ்க்ரீனில் நம்பரு, நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக கூட நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அண்ட் ட்ராக்கிங் எப்படின்னா, இப்போ ஒரு டைம் அவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணுறாங்கன்னா எப்படி நீங்கள் இந்த ட்ராக்கிங் இந்த விஷயங்களுக்கு எப்படி?
A to Z update பண்ணிடுவோம் ப்ரோ. ஒன்ஸ் அவங்க ஆர்டர் பண்ணிட்டாங்க, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிட்டாங்கன்னா பேமெண்ட்டுக்கு வந்து நாங்கள் கால் பண்ணி பேசிடுவோம்.
சூப்பர்
பேமெண்ட் முடிஞ்சு அப்படின்னா ஷிப்பிங் ஆட்டோமேட்டிக்காக மெசேஜ் போயிடும் அவங்களுக்கு.
சூப்பர் சூப்பர். கண்டிப்பா ஏற்கனவே இந்த ட்ரஸ்டடுங்கிற விஷயம் வந்து ஆல்ரெடி சூர்யா கார்ஸுக்கு வந்து இருக்கு.
டெலிவரி லொக்கேஷன்.
அண்ட் இந்த ஷாப்புக்கும் கண்டிப்பா உங்களோட ஆதரவு கொடுப்பீங்கன்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ புதுசா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி சூப்பரான ஷாப் அப்டேட் ரிவ்யூ சந்திப்போம். நன்றி.
இப்போ நம்ம பார்க்க போகிறது ராஜேஷ் பிராண்டோட படா பீகாக் 5 ஃபேஸ் பிராண்டோட ட்ரம் ஸ்டிக் 1000 வாலா எஃபெக்ட் இருக்கும். வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வர்ஷினி பிராண்டோட மின்மினி. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வர்ஷினி பிராண்ட்லேருந்து டெய்ஸி ட்ரையாங்கிள். இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா Watermelon பார்க்குறோம். இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது, இதோட டைமிங் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் இப்போ பாருங்கள்.